கிருஷ்ணகிரியில் தொகுப்பூதிய செவிலியர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டது போல் அனைத்து தொகுப்பூதிய செவிலியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நேற்று முன்தினம் சென்னையில் தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் செவிலியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனை கண்டித்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எதிரே செவிலியர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். திமுக தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதிப்படி அனைத்து தொகுப்பூதிய செவிலியர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து அரசு செய்துள்ள மேல்முறையீட்டை திரும்ப பெற வேண்டும், செவிலியர் கண்காணிப்பாளர் நிலை மூன்று பணியிடங்களை மீண்டும் உருவாக்க வேண்டும், கொரோனா காலத்தில் பணி செய்து பணி நீக்கம் செய்யப்பட்ட செவிலியர்கள் அனைவருக்கும் மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
நிறைவேற்று தேர்தல் கால வாக்குறுதி முன்னூத்தி ஐந்து தமிழக அரசே, தேர்தல் கால வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தாறை நிறைவேற்று. வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. சுரண்டாதே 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 சுரண்டாதே. எம்ஆர்பி செவிலியர்களை வஞ்சிக்காதே. எம்ஆர்பி செவிலியர்களை வஞ்சிக்காதே.